யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பில் sri Lanka அரசாங்கத்தின் காலதாமதம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாவட்டத்தில் 3 ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காணப்படுகின்ற போதும் ஏன் இவ்வாறு காலதாமதம் செய்வதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
35 வருடங்களுக்கு மேலாக உறவினர் வீடுகளிலும் நண்பர் வீடுகளிலும் முகாம்களிலும் இந்த மக்கள் வாழ்கிறார்கள். அதனை விட யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் பதவியேற்று ஓராண்டு முடிந்திருக்கிறது. இன்னும் அந்த மக்கள் சொந்த இடங்களுக்கு போக முடியவில்லை. யோசித்து பாருங்கள், மயிலிட்டி, பலாலி இந்த பகுதி மக்களுடைய மிக தரமான நிலங்கள், பயிர் செய்கை நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள், அந்த மக்கள் தொடர்ந்தும் அகதிகளாக சொந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான மீள்குடியேற்றம் தொடர்பிலே உங்களுடைய இந்த கால தாமதத்துக்கான ஒரு நிலையை நீங்கள் உடனடியாக மாற்றுங்கள். தயவு செய்து விரைவாக அந்த மக்களை குடியேற்றலாம். நீங்கள் பாதை திறந்திருப்பதாக சொல்கிறீர்கள். அந்த பாதையிலே எந்த இடத்திலும் யாரும் இறங்க முடியாது, ஒரு போன்ல படம் எடுக்க முடியாது, அது பாதை பயன்படுத்த முடியாதவாறு அல்லது பாதையை எந்த நேரமும் போக முடியாதவாறு இருக்கிறது. சரி, அது பரவாயில்லை. ஆனால் அந்த மக்களுடைய சொந்த நிலங்களில் குடியேறுவதற்கு பல இடங்களில் இராணுவம் தோட்டம் செய்கிறார்கள். இன்று பெருமையாக கிடக்கிறது. பல ஆலயங்கள், அங்கே இருக்கின்ற ஆலயங்கள் கூட, மாதா ஆலயம், அம்மன் ஆலயம், பைரவர் ஆலயம் உட்பட பல ஆலயங்கள் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே அந்த இடங்கள் சும்மா இருக்கின்றன, இராணுவத்தினரும் அந்த இடங்களில் இல்லை. நீங்கள் அந்த இடங்களையாவது தயவு செய்து விடுவீங்கள். அந்த மக்களுக்கு ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே உங்களுக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தந்தது மக்கள் உங்களோடு இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள். ஏன் இந்த இடங்களை இந்த ஓராண்டாகியும் அந்த வலிகாமம் வடக்கிலே அந்த மக்களுடைய இடங்களில் குடியேற நீங்கள் இன்னும் அனுமதிக்க முடியாமல் அதனை தடுத்து வருவதற்கான காரணம் என்ன? தயவு செய்து சொல்லுங்கள்.